அழைக்கப்பட்டவர்கள் தங்கள் நிலைமையிலிருந்து தவறும் போது தேவன் யாரை வேணும்னாலும் அதற்காக தெரிந்து கொள்ள அவர் ஆயத்தமா இருக்கிறாருங்கிறத நம்ம மன மறந்துடக்கூடாது. இன்னைக்கு கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லும் போது முதலாவது நமக்கு மனசே வரமாட்டேங்குது. நம்ம மேல அழைப்பு இருக்குது, ஆனா மனசு என்ன பண்ண மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. என்ன இன்னைக்கு இவ்வளோ வேலைகள் இருக்கு, விட்டுட்டு போகணுமா, இவ்வளோ காரியங்கள் இருக்கு, இவ்வளோ பிஸியா நான் இருக்கிறேன், மனசு இல்லை. ரெண்டாவது, அவர்கள் கூ கூப்பிடும் போது இல்லை ஒரு ஊழியத்தை செய்வாங்க, இன்னைக்கு நாலு மணிக்கு gospel மினிஸ்ட்ரி, இன்னைக்கு எட்டு மணிக்கு ஆராதனை, இன்னைக்கு இந்த ஊழியத்துக்கு நம்ம கடந்து செல்றோம் அப்படின்னா, ஆமா போ, நான் இல்லைன்னா அங்கே யாருன்னா என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க, நான் போய் தான் செய்யணுமா, நாலு மணியா சொல்லியிருக்காங்களா, சரி ஒரு நாலரை மணிக்கு போவோம். அழைக்கப்பட்டவர்கள் அழைப்பை அசட்டை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. மூன்றாவது ரொம்ப முக்கியம், அழைக்கப்பட்டவர்கள் தங்கள் தகுதியை இழந்து போனார்கள். கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறாரு, டைம் கொடுத்துட்டே இருக்கிறாரு, ஊழியக்காரரை அழை அனுப்பித்து கொண்டே இருக்கிறாங்க. அனுப்பப்படுகிற ஊழியக்காரரை கொலை செய்யற மாதிரி, அனுப்பப்படுகிற ஊழியக்காரரை அவமானப்படுத்துகிற மாதிரி நம்ம செய்கிற சில காரியங்கள் நம்மை அந்த அழைப்பிற்கு தகுதியற்றவர்களாய் நம்மை மாற்றுது. அந்த காரியங்கள் நடந்ததுக்கு பிற்பாடு தான் ரோட்லையும் சேற்றிலையும் இருக்கிற நம்மை தேடி அந்த அழைப்பு வருது. அது பேர் தான் தெரிந்து கொள்ளுதல். ஆமென். அப்ப தெரிந்து கொள்ளப்பட்டவன் மேன்மை பாராட்ட அவனிடத்துல ஒன்றுமே இல்லை, மேன்மை பாராட்ட அவனிடத்துல ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய அழைப்பு என் மேல வந்திருக்குன்னா எனக்கு அதற்கு தகுதி துளி கூட கிடையாதுன்னு உணர்ந்தவன் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆமென்.